அனைவருக்கும் இறைமகன் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழாவின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகமெங்கிலும் கிறிஸ்தவ பெருமக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன், உற்சாகத்துடன், ஆரவாரத்துடன் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நல்ல தருணம், நல்ல நாள் இது. இறைமகன் இயேசுவிற்கு எல்லாமே ஒரு சிறப்பு. அவருடைய பிறப்பும் ஒரு சிறப்பு, அவருடைய இறப்பும் மிகச்சிறப்பு. அதை தாண்டி இன்று கிறிஸ்தவம் உயிர் வாழ்கிறது, கிறிஸ்தவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், திருச்சபை இருக்கிறது என்று சொன்னால் இதற்கெல்லாம் அடிப்படையாக, ஆணிவேராக, அச்சாரமாக, மூலமாக விளங்கக்கூடியது இறைமகன் இயேசுவின் உயிர்ப்புத்தான். சொன்னதை செய்யக்கூடியவர் நம் இறைமகன் இயேசு. தன்னுடைய வாழ்நாளிலே, வாழ்ந்த காலத்திலே தன்னுடைய உயிர்ப்பை பற்றி பல முறை பேசியிருக்கிறார். அந்த எருசலேம் தேவாலயத்தை சுட்டிக்காட்டி சொல்லுவார், இதை இடித்து விடுங்கள், இடித்து தரைமட்டமாக்குங்கள், மூன்று நாட்களில் புதிதாக கட்டிவிடுவேன். அவங்கெல்லாம் குழம்பி போயிட்டாங்க, எதை பற்றி பேசுறார், இவ்வளவு பெரிய தேவாலயத்தை கட்டி முடிக்க எத்தனை வருஷமாகியது, இவர் என்ன இப்படி சொல்லுகிறார் என்று சொன்ன பொழுது அவர் சொன்னார், தன்னுடைய உடலை பற்றிய தேவாலயத்தை அவர் குறிப்பிட்டார். தன்னுடைய உயிர்ப்பை பற்றி பல நேரங்களில் அவர் சொல்லியிருக்கிறார். திருச்சட்ட நூல்களில் எழுதப்பட்டபடி இறைமகன் கையளிக்கப்பட வேண்டும், பாடுகள் பட வேண்டும், சிலுவையில் அறையப்பட வேண்டும், அதை தாண்டி மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டும். உயிரோடு இருப்பது வாழ்க்கை அல்ல, உயிர்ப்போடு இருப்பதுதான் வாழ்க்கை என்றான் ஒரு கவிஞன். அதை போல நம்முடைய ஆண்டவருடைய தனி சிறப்பு, இறந்த பின்பு அவர் அடைபட்டு கிடக்கவில்லை. சாவு அங்கு செத்து போனது, மரணம் அங்கு மரித்து போனது. சாவே உனக்கு ஒரு நாள் சாவு வந்து நேராதோ என்று சொன்ன கவிஞன் வரிகளுக்கு ஏற்ப சாவை சாகடித்து மரணத்தை துவம்சம் செய்து வெற்றி வீரராய் ஆற்றல் மிக்க ஆண்டவராய் உயிர்த்தெழுகிறார். அவரை அரிமத்தியா ஊர் சூசையினுடைய கல்லறையிலே இறந்த பின்பு அடக்கம் செய்கிறார்கள். மாற்றான் உடைய கல்லறை, சொந்த இடம் கூட கிடைக்கவில்லை. அடக்கம் செய்த பின்பு அவர்களுக்கு நினைவு வருகிறது, ஐயோ இவர் இருந்தபோது உயிர்த்து விடுவேன் உயிர்த்து விடுவேன் என்று சொன்னாரே, இவருடைய சீடர்கள் இவருடைய உடலை எங்கேயாவது தூக்கி வச்சு கொண்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கதை கட்டி விடுவார்கள். அதனால் பிலாத்துவிடம் ஓடுகிறார்கள். மறைநூல் அறிஞர்கள், மூப்பர்கள், தலைமை குருக்கள் எல்லாம் போயிட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது கொஞ்சம் வித்தியாசமான சாவு, இவர் அடிக்கடி உயிர்ப்பை பற்றி பேசியிருக்காரு, எதுவும் நடக்கலாம். உடனே பிலாத்து கொஞ்சம் டென்ஷனாக கேட்கிறாரு, என்னப்பா எதுக்கு எடுத்தாலும் வரீங்க. பிலாத்துக்கு இவருக்கு தீர்ப்பிடத்திலே உடன்பாடு கிடையாது. He was compelled to give the judgment. அதுக்கப்புறம் அந்த பெயர் எழுந்த சிலுவையில் ஐஎன்ஆர்ஐ, அதுலேயும் கொஞ்சம் தகராறு. பிலாத்து கொஞ்சம் டிஸாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கார்.
இப்போ என்ன பண்ணணும்னு சொல்றீங்க? இல்லை இல்லை, கல்லறைக்கு காவல் வைக்க வேண்டும், எது வேண்டுமானாலும் நடக்கலாம், சீடர்கள் தகுடுத்தம் செய்து விடுவார்கள் என்று சொன்ன பொழுது பிலாத்து சொல்றான், உங்கள்கிட்ட தான் காவலர்கள் இருக்காங்களே, நீங்களே வச்சுக்கங்க. முதல் முறையாக இறந்தவருக்கு காவல் வைக்கப்பட்டது இவருடைய வாழ்க்கையில தான். பெரிய மலையை குடைந்த ஒரு கல்லறையிலே இவரை வைக்கிறார்கள். துணியை வைத்து சுத்தி எல்லாம் முடிச்சிட்டாங்க. இந்த நிகழ்வுக்கு பிறகு காவலர்கள் நிறைய பேர், ஏறத்தாழ ஐம்பது பேருக்கு மேல இருந்தாங்கன்னு சொல்றாங்க. ஒரு பெரிய கல்லை புரட்டி கல்லறையின் மேல் வைத்து, அந்த மலை குகையின் மேல் வைத்து சங்கிலியால் கட்டி சீல் வச்சிடுறாங்க. சுத்தி படை வீரர்கள் காவலுக்கு நிற்கிறாங்க. இறந்து போனவருக்கு பயம், உயிர்த்து விடுவார் என்ற பயம். அவருடைய பயம் உண்மையாகிவிட்டது. நிலநடுக்கம் போல ஒன்று ஏற்படுகிறது. மூன்றாம் நாள் கல் உடைத்து தெரிக்கப்படுகிறது, கட்டுகள் அவிழ்க்கப்படுகிறது. அவரை கட்டி வைத்த துணிகளெல்லாம் அங்கே இருக்கிறது. ஆண்டவர் உயிர்த்தெழுந்து விட்டார். படை வீரர்கள் மயக்கமடைந்து மூர்ச்சையடைந்து விட்டார்கள். என்ன நடக்குதுன்னே தெரியல அவங்களுக்கு. அப்போ மகதேலா மரியாளும் யாக்கோபின் தாய் மரியாளும் சலோமியா போன்றவர்கள்லாம் வராங்க மூன்றாம் நாள் கல்லறைக்கு. அந்த யூத மரபுப்படி அந்த இறந்த உடலுக்கு நறுமணப் பொருட்களை பூச வேண்டியது அவருடைய வழக்கம். எடுத்துட்டு வரும்போதே பார்த்துக்கிட்டே வராங்க, என்ன இந்த காவலாளிகள்லாம் வச்சிருக்காங்களே, காவலாளிகள் நமக்கு இந்த கல்லை புரட்டி உதவி செய்வாங்களா, நம்ம நறுமண பொருட்கள்லாம் தடவணுமே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு ஆர்குமெண்ட்டோடய வந்துட்டு இருக்காங்க. கிட்ட வர வர பார்த்தா அவங்களுக்கே ஷாக், என்ன கல்லை காணோம், கல்லறை வெறுமையா இருக்கு. கிட்ட ஓடி வந்து பார்க்குறாங்க, ஆண்டவருடைய உடலை காணோம். எங்க எங்கன்னு ஒரே அதிர்ச்சி, ஆச்சரியம், ஒரு பயம், ஒரு கலக்கம், ஒரு குழப்பம், எல்லா வித உணர்வுகளும் இருக்கு. சாதாரண விஷயமா? இயற்கைக்கு முரணான நிகழ்வு. உலகத்திலேயே இதுவரை யாரும் இறந்து உயிர்த்தது கிடையாது. இறைமகன் இயேசு லாசரை உயிர்ப்பித்தார், அது வேறு விஷயம். ஆனால் இறந்த ஆண்டவர் உயிர்த்து விட்டாரா, சொன்னபடி செய்து விட்டாரா, ஒன்றும் புரியாம தவிக்கிறாங்க. இதை சீடர்களிடம் சொல்லணுமே, நம்புவாங்களா, நம்ப மாட்டாங்க. நமக்கே முதல்ல நம்ப முடியலையே. பயங்கர குழப்பத்தோட அதிர்ச்சி கலந்த ஆச்சரியத்தோடு நின்று பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ எம்மாவுஸ் ஊரை நோக்கி ரெண்டு சீடர்கள் பயணம் செய்கிறார்கள். உயிர்த்த இயேசு அவர்களுடன் பேசிக்கொண்டே பயணம் செய்கிறார். அவங்களுக்கே தெரியல. அவங்களும் இயேசுவை பற்றி சொல்லிட்டே வராங்க. இது மாதிரி எங்கள் இயேசு சாவடிச்சிட்டாங்க, இது மாதிரி பண்ணிட்டாங்க, அவர் உலகத்தை மீட்க வந்தவர், வெற்றி பெற வருவார்னு நினைச்சோம், நாங்கள் என்ன பண்ணுறதே தெரியல, எங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகுமோ தெரியலன்னு பேசிட்டே வராங்க. அப்போ இரவு எங்களோடு தங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் அவர் தங்குகிறார். அப்பொழுது அப்பத்தை எடுத்து போயிட்டு மேலே வேண்டுகிற பொழுது புரிந்து கொள்கிறார்கள், உணர்ந்து கொள், ஐயோ ஆண்டவரே என்று தொழுது கொள்கிறார்கள். அப்போதான் இவங்களும் ஓடி வராங்க. இந்த மாதிரி கல்லறையில் ஆண்டவர் இல்லை, உயிர்த்து விட்டார். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த சீடர்கள்லாம் என்ன ஆவாங்களோன்னு அந்த யூதர்கள் தலைமை குருக்கள்லாம் நினைச்சாங்க. இவன் பழைய வேலைக்கு போயிடுவாங்க, மீன் பிடிக்கிற வேலைக்கு எல்லாம் பயந்து கிடக்குறாங்க. இவங்கெல்லாம் பயந்து உண்மையிலேயே ஒரு அறையில் அடைபட்டு கிடந்த பொழுது ஆண்டவர்கள் முன்னால் தோன்றுகிறார். திடீரென்று வந்து நிற்கிறார். உங்களுக்கு ஒன்றும் புரியல. உயிர்த்த ஆண்டவர் நான் தான், கவலைப்படாதீர்கள், நம்புங்கள் சொல்றார்.
அதுலேயும் நமக்கு மனுஷனுக்கு எப்போ ஒரு டவுட் இல்லை, டவுட்டிங் தாமஸ் பேர் வச்சிருப்பாங்க அழகா. தோமையார் சொல்கிறார், இவங்கெல்லாம் பார்த்துட்டாங்க, கடவுளை தரிசிக்கிறாங்க, பேசுகிறாங்க, கடவுள் மறைந்து விடுகிறார். மீண்டும் தோமா சொல்கிறார், நான் நம்ப மாட்டேன். அவருடைய காயங்களில், கைகளில் ஆணி அடித்த காயங்கள், விழாவில் ஈட்டியால் குத்தினார்களே அந்த காயங்கள் எல்லாம் தொட்டு தழும்புகளை நான் பார்க்க வேண்டும், அப்பொழுதுதான் நம்புவேன் என்று சொன்னபொழுது மீண்டும் ஆண்டவர் வருகிறார், அவருக்கும் ஒரு வாய்ப்பளிக்கிறார். நம்பிக்கை குறைபாடு உள்ளவர்களுக்கும் நல்லவராக நம்பிக்கையின் தெய்வமாக திகழ்வர் தான் ஆண்டவர். இப்படி உயிர்த்த ஆண்டவர் அதற்கு பின்பு பல புதுமைகளை செய்கிறார். இதுதான் நம் மதத்தினுடைய சிறப்பு, நம் ஆண்டவருடைய சிறப்பு. உயிருள்ள கடவுள், நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வம், நம்மை ஒரு உயிர்ப்பு தன்மையுடன் வைத்திருக்கக்கூடிய மிக அருமையான கடவுள் அவர். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அதில் சங்கீதம் முப்பத்தி நாலாவது சங்கீதத்தில் அழகாக ஒரு வசனம், எட்டாவது வசனம், ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். இந்த உயிர்த்த ஆண்டவரை அந்த சீடர்கள் மீண்டும் அனுபவிக்க தொடங்குகிறார்கள். இருந்தபோது அவர்களால் அவரை கொண்டாட முடியவில்லை. பன்னெண்டும் பன்னெண்டு ரகமா இருந்தது, பன்னெண்டு விதமா இருந்தது. மனித தன்மை அவ்வளவு சீக்கிரம் யாரும் அடுத்தவருடைய வளர்ச்சியை வெற்றியை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அப்படித்தான் கடவுளுடைய புதுமையை, நன்மை செய்கிற தன்மையை, அறிவுரைகளை, மிக தெளிந்த நெறிவுரைகளை, வாழ்க்கை தத்துவங்களை எல்லாம் அழகாக சொன்னாரே. அப்பொழுது ஏற்றுக்கொள்ள மறுத்த மக்கள் மீண்டும் உயிர்த்த பொழுது அதிர்ச்சியுடன் ஆச்சரியத்துடன் பார்க்கிறார்கள். ஆண்டவரை வணங்குகிறார்கள், தொழுகிறார்கள், போற்றுகிறார்கள், புகழ்த்துகிறார் புகழ்கிறார்கள். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையில். இறைமகன் இயேசு உயிர்த்த வெற்றி வீரராக எழுந்து வந்ததனுடைய விளைவு என்ன தெரியுமா? நம் எல்லோருக்கும் ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. என்ன நம்பிக்கை? இந்த உலகத்திலே நாமும் பிறக்கிறோம், வாழ்கிறோம், இறக்கிறோம். மீண்டும் எல்லோரும் ஒரு நாள் இறுதி நாள் என்று நிச்சயமாக உயிர் பெற்று எழுவோம். இறைவனை, ஆண்டவனை, கடவுளை முகமுகமாக தரிசிப்போம் என்ற நம்பிக்கையை ஆண்டவருடைய உயிர்த்தெழுதல் நமக்கு கொடுக்கிறது. அந்த வெற்று கல்லறை இருக்கிறது அல்லவா, அந்த வெற்று கல்லறை, அந்த வெறுமையான கல்லறை, ஆண்டவர் இல்லாத அந்த எம்டி டோம், அந்த வெறுமை பல நிறைவை நமக்கு அளிக்கிறது. அதிர்ச்சியிலிருந்து ஒரு ஆச்சரியத்துக்கும், நம்பிக்கையின்மையிலிருந்து ஒரு நம்பிக்கை தன்மைக்கும் நம்மை மாற்றுகிறது. நம்முடைய வாழ்வை நிறைவாழ்வாக மாற்றுவதுதான் அந்த வெற்று கல்லறை. அங்கே கல்லறையிலே ஒரு வெறுமை, ஆனால் நம்முடைய மனங்களிலே ஒரு நிறைவான, ஒரு வளமையான, ஒரு செழுமையான ஒரு நம்பிக்கையை ஆண்டவருடைய உயிர்ப்பு நமக்கு கொடுக்கிறது. எனவே இந்த நல்ல நாளிலே நாம் நினைத்து போற்றி புகழ வேண்டியது, எந்த சூழ்நிலைகள், எந்த துன்பங்கள் என்ன நடந்தாலும் சரி, என்னுடைய ஆண்டவர் உயிர்த்த ஆண்டவர், உயிருள்ள ஆண்டவர், என்னை கைவிட மாட்டார். அவரோடு நான் இணைந்து பயணிக்கின்ற பொழுது, அவரோடு வாழ்கின்ற பொழுது, அவரை அனுபவித்து ருசித்து ரசித்து பார்க்கின்ற பொழுது ஆண்டவருடைய அருளும் ஆசியும் என்னாலும் என்னோடு தங்கும். தன்னை நம்ப மறுத்தவர்களுக்கும் தன்னை சரியாக அடையாளம் காட்டி நம்பிக்கையை விதைத்த நல்ல தெய்வம் அவர். என்னாலும் கைவிடாத தெய்வம் அவர். எல்லோருக்குமான தெய்வம், உலகம் முழுமைக்கான தெய்வம், என்றும் வாழுகின்ற தெய்வம். இறப்பையும் தோற்கடித்து, சாவையும் சாகடித்து, மரணத்தை மரணிக்கச் செய்து தன்னுடைய உயிர்ப்பின் மூலம் வெற்றி வீரராக திகழ்கின்ற எல்லாம் வல்ல ஆண்டவராகிய இறைமகன் இயேசுவினுடைய அன்பும் ஆசீரும் இந்த செய்தியை கேட்கும் அனைவருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தங்கட்டும். உங்கள் வாழ்க்கை வளம் பெறட்டும். திருச்சபையின் நம்பிக்கை மென்மேலும் செழித்து வளரட்டும். இறைவனோடு இணைந்து பயணிப்போம். மீண்டும் ஒரு முறை லூர்துஸ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஈஸ்டர் பெருநாள் நல்வாழ்த்துக்களை கூறி நன்றியோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.